கர்நாடகாவில் காவிரி நீர் திறந்துவிடப்பட்டதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், தற்போது மேட்டூர் அணைக்கு வினாடிக்கு எத்தனை கன அடி நீர் வந்து கொண்டிருக்குது?
வணக்கம் ஷர்மிளா. அதாவது உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரானது தற்போது மேட்டூர் அணைக்கு வந்துள்ளது. குறிப்பா பாத்தீங்கன்னா மேட்டூர் அணையோட நீர்மட்டம் தொடர்ந்து சரிந்து வந்த நிலையில தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் பாத்தீங்கன்னாக்கா நான்காயிரத்தி பதிமூணு கன அடியா அதிகரிச்சிருக்கு. அணையினுடைய நீர்மட்டம் பாத்தீங்கன்னாக்கா எழுபத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஐந்து அடியாகவும் அணையில் இருந்து பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. அணையினுடைய ஆஹ் கொள்ளளவு பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஆறு புள்ளி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு டிஎம்சியாக இருக்கு. அதாவது கர்நாடகா அதாவது தமிழகத்துக்கு காவிரியில வந்து வினாடிக்கு ப பதினைந்தாம் கனஅடி தண்ணீர் வந்து பத்து நாட்களுக்கு கர்நா கர்நாடக அணைகள் இருந்து கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை அடுத்து அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால வந்து மேட்டூர் அணையோடைய நீர்மட்டம் தொடர்ந்து வந்து அதிகரிச்சது. இந்த நிலையில கடந்த பனிரெண்டாம் தேதி கர்நாடக அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அந்த தீர்ப்புல வந்து மாற்றம் செய்யப்பட்டு அதாவது இருபதாம் தேதி வரை தினமும் வந்து பன்னிரெண்டாயிரம் கனஅடி வந்து தமிழகத்துக்கு வந்து திறந்துவிடப்பட்டது. இதை தொடர்ந்து வந்து மேட்டூர் அணை நீர்மட்டம் எண்பது அடி வரைக்கும் வந்து உயர்ந்தது. தொடர்ந்து வந்து இந்த அந்த கர்நாடக அணைகளிலிருந்து நீர் வரத்து பார்த்தீங்கன்னா கடந்த இருபதாம் தேதி வந்து நிறுத்தப்பட்டது. இதனால பன்னெண்டாயிரம் கனஅடி திறந்து விடப்பட்ட தண்ணீரானது கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அறுநூத்தி பதினோரு கனஅடியாக மட்டுமே வந்து கர்நாடக அணைகளிலிருந்து திறக்கப்பட்டது. தற்போது இந்த மீண்டும் இந்த உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி கர்நாடக அணைகளிலிருந்து திறந்தப்பட்ட தண்ணீரானது தற்போது மேட்டூர் அணைக்கு வந்தது. இதனால் இந்த மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் தற்போது அதிகரித்திருக்கிறது. நான்காயிரத்தி பதிமூணு கனஅடியாக வினாடி வந்துட்டு இருக்கிற தண்ணீரானது இது மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஒகேனக்கல் அதாவது பிலிகுண்டு பகுதியில வந்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூறு கனஅடி தண்ணீர் வந்து தற்போது வந்துட்டு இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. பிற்பகல் பன்னிரண்டு மணி அளவுல வந்து மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஷர்மிளா
ரியாஸ், சம்பா சாகுபடிக்கு மேட்டூர் அணையில் தண்ணீர் திறப்பை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
ஷர்மிளா பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பா சாகுபடி, அதாவது மேட்டூர் அணையிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த சம்பா சாகுபடிக்காக நூத்தி இருபத்தி ஐந்து டிஎம்சி அளவு தண்ணீர் வந்து தேவைப்படும். தற்போது கர்நாடக அரசு ஐம்பத்தி இரண்டு டிஎம்சி அளவு மட்டுமே தண்ணீர் வந்து தந்திருக்காங்க. தற்போது இந்த சம்பா சாகுபடிக்காக எழுபத்தோரு டிஎம்சி தண்ணீர் வந்து இதுவரை தேவைப்படுகிறது. தற்போது மேட்டூர் அணைக்கான இருப்புக்கு தண்ணீர் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது முப்பத்தி ஆறு புள்ளி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு டிஎம்சி அளவு மட்டுமே தண்ணீர் தண்ணீருடைய இருப்பு உள்ளது. சராசரியாக தற்போது பன்னிரெண்டாயிரம் கன அடி வந்து தண்ணீர் திறந்து விடப்படுவதால வந்து மேட்டூர் அணையிலிருந்து நாள் ஒன்றுக்கு ஒரு டிஎம்சி அளவு வந்து தண்ணீர் வந்து குறைந்து வருகிறது. இந்த தண்ணீரானது தற்போது அதாவது பதினாறு நாட்கள் அல்லது பதினேழு நாட்கள் மட்டுமே வந்து சம்பா சாகுபடிக்காக பயனளிக்கும். தொடர்ந்து வந்து கர்நாடக அணைகளில் இருந்து நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்துல வந்து விவசாயிகளுடைய விவசாயிகள் வந்து நீர்வரத்து அதிகம் தேவைப்படும் கோரிக்கை வைக்கும் வைக்கும் பட்சத்துல வந்து தண்ணீர் திறக்க அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் தற்போது இந்த கர்நாடக அணைகளில் நீர் நீர்வரத்தை பொறுத்தே வந்து மேட்டூர் அணைகளில் இருந்து வந்து தண்ணீர் திறப்பதற்கான கால அவகாசமும் நீர்வரத்து அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. சர்மிளா.
மேட்டூர் அணையின் நீர்வரத்து குறித்த விரிவான தகவல்களை தந்தமைக்காக நன்றி ரியாஸ்.